ஆமாம் சார், அந்த போஸ்ட் இருக்குல்ல, அந்த இபி போஸ்ட்லேருந்து இடம். இந்த சின்ன சின்ன புல்லாக மஞ்சள் மரம் தெரியுதுல்ல செடி, இது ஃபுல்லாக இடம். இந்த ஊர் ரெண்டு ஊருக்கு நடுவில் இதுக்கு ரெண்டு பக்கமே பக்கத்து பக்கத்தில் ஊர் இருக்குது. இது வந்து முத்தப்பன்பட்டி, பக்கத்தில் ஒரு தென்னந்தோப்பு ஒன்று இருக்குது. சுற்றி வந்து எல்லா பக்கமும் விவசாயம் நடக்குது. இது மொத்தம் வந்து ஒரு ஏக்கரு இருபத்தி நாலு சென்டு. அங்கிட்டு வந்து ஆதனூர், அந்த ஊர் வந்து ஆதனூர். சென்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரரூவா ஒரு சென்டு. இப்போலாம் வந்து இருபத்தி ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க.
ஐயா பேர் இருக்கார்ட்ட கேட்டிங்களா? சரி, ஒன்று கேளுங்க ஆள் அப்போ கேட்டுட்டா ரெக்கார்டை வாங்கி கொடுத்தா நாளைக்கு பேசி முடிச்சிடலாம்.
கொல்லம் பைபாஸ் நியூ ஃபோர்வே வந்து அந்த பெரிய பாலம் தெரியுதுல, அதுதான் ஃபோர்வே.
ஆ ஆ சரிங்க.
அது வந்து கரெக்டாக வந்து இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு ஒன்றே கால் கிலோமீட்டருக்குள்ளே அந்த ஃபோர்வே போகுது.
பார்த்தாச்சு, இடத்த பார்த்தாச்சு. ஆ ரெண்டு பிளாட்டையும் சொல்லிட்டேன், ரெண்டு பிளாட்டையும் சொல்லிட்டேன்.